வணக்க நண்பர்களே, மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. ஒரு நண்பர் கேட்ட கேள்வி இது. ஒரு அஞ்சாறு வருஷத்துக்கு முன்னால் ஒரு sb அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. ஓப்பன் பண்ணது ஒரு சரி, அவங்களும் மறந்துட்டாங்க, பேங்க்கில் இருக்கிறவங்களும் மறந்துட்டாங்க. அதுக்கு அவங்களுக்கும் தொடர்பே இல்லை, அப்படியே விட்டுட்டாங்க. இப்போ அவங்களுக்கு திடீர்னுட்டு மறுபடியும் ஒரு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ண வேண்டிய ஒரு நிலைமை. ஏற்கனவே அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி தான் மறுபடியும் ஓப்பன் பண்ண முடியாது. இப்போ அந்த பழைய நம்பர் எப்படி சார் கண்டுபிடிக்கிறது அப்படின்ட்டு கேட்டிருந்தாங்க. உங்கள் அக்கௌண்ட் நம்பரையும் மறந்துட்டாங்க, பாஸ்புக்கையும் பாஸ் புக்கையும் தொலைச்சிட்டாங்க. அவங்களுக்கு அதை பற்றி எந்த விவரமும் தெரியல. அக்கௌண்ட் நம் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணது மட்டும் தெரியும், ஆனால் அதை பற்றி எந்த விவரமும் தெரியல. இது எப்படி சார் கண்டுபிடிக்கிறது அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. இது ஒரு ஜுஜுபி வேலை தான், ரொம்ப சாதாரண வேலை. நீங்கள் வந்து பேங்க்குக்கு போய் உங்கள் பிரான்ச்சுக்கு போய் இது மாதிரி பாஸ்புத்தகம் தொலைஞ்சிடுச்சு சார் அப்படின்னு சொல்லி ஒரு லெட்டரை எழுதி கொடுத்தீங்கன்னா, ஒரு பாஸ்புக் போட்டு கொடுங்க அப்படின்னு சொல்லி, டூப்ளிகேட் பாஸ்புத்தகம் போட்டு கொடுங்க அப்படின்னு சொன்னீங்கன்னாக்கா அவங்க ரொம்ப சர்வ சாதாரணமாக அதை கண்டுபிடிச்சிருவாங்க, அக்கௌண்ட் நம்பரை கண்டுபிடிச்சிருவாங்க. கண்டுபிடிச்சிட்டு உங்களுக்கு பாஸ்புக்கு டூப்ளிகேட் பாஸ்புக்கு போட்டு கொடுத்துருவாங்க. டூப்ளிகேட் பாஸ்புக் போடுறதுக்கு சார்ஜ் பண்ணுவாங்க. அப்புறம் இது சொல்லலைன்னு சொல்லாதீங்க, டூப்ளிகேட் பாஸ்புக் போடுறதுக்கு ஒரு சார்ஜ் பண்ணுவாங்க. அவங்க செல் நம்பரை வச்சு உங்கள் அக்கௌண்ட் நம்பரை அவங்க கண்டுபிடிக்க முடியும். அதுக்கான வசதியெல்லாம் அவங்கக்கிட்ட இருக்குது. ஸோ நீங்கள் அக்கௌண்ட் ஒன்று ஓப்பன் பண்ணி அதை மறந்துட்டீங்க, ரொம்ப நாள் ஆச்சு, என்னடா பண்ணுறது அப்படின்ட்டு நீங்கள் யாரையும் யோசிக்க வேணாம். உங்கள் செல் நம்பர் இருந்தால் கூட போதும், அதை வச்சு அவங்க கண்டுபிடிச்சிடலாம், கண்டுபிடிச்சிருவாங்க. ஸோ இதை சொல்கிறதுக்காக தான் இந்த வீடியோ போட்டேன். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.